திருச்செந்தூர் அப்படின்னாவே நம்மளையே அறியாமல் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த திருச்செந்தூரோட தலவரலாறு எனக்கு தெரிஞ்சதை நான் இதில் பதிவிடுறேன். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அதாவது எது எது? முதல்ல திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை அப்படிங்கிற லைனாக ஆறுமே. இந்த ஆறுல திருச்செந்தூருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் இல்லைங்களா? இந்த ஆறுபடை வீடுகள்லாம் 5மே மலை மேலே இருக்கு. திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையில் இருக்கு. அதனால தான் இதுக்கு தனி சிறப்புனே சொல்றாங்க. வங்கக்கடல் அலைகள்லாம் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. சூரபத்மனை வென்றதோட நினைவாகத்தான் இவ்வாலயம் இருக்கிறதாகவும் 2000 ஆண்டுகளான பழமையான ஆலயம்னு சொல்றாங்க. முருகனின் படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்லியிருக்கு. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருக்கிறதுனால அலைவாய்ங்கிற பேரு வந்திருக்கலாம். இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திருங்கிற அடைமொழியை சேர்த்தி திருச்சீரலைவாய் அப்படின்னு இலக்கியங்கள்ல சொல்றாங்க. அதுவே இதுக்கு பெயராகவும் ஆனது. அலைவாய் சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம், வியாழ சேத்திரம்ங்கிற சிறப்பு பெயர்களும் இருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால வீரவாகு பட்டினம் அப்படிங்கிற பேரும் இதுக்கு சிறப்பா இருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்துறான். அவனது கொடுஞ்செயலால பாதிக்கப்பட்ட போன தேவர்கள் சூரபத்மனை எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லி சிவபெருமானிட்ட போய் தஞ்சடைகிறாங்க. அவர்கள் வேண்டுதலையெல்லாம் ஏத்துக்கிட்டு தன் நெற்றிகணிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்குறாரு சிவபெருமான். அதிலிருந்து உருவானவர் தான் நம்ம முருகப்பெருமான். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்க வரார். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செஞ்சுட்டு இருக்கார் வியாழ பகவான். அவருக்கு காட்சியும் அளித்து அசுரர்களின் வரலாற்றை அவற்றிருந்து தெரிஞ்சுக்கிறார் கேட்டு. தனது படை தளபதியான வீரவாகுவை சூரபத்மனுக்கு தூது அனுப்புறார். ஆனா அழிவின் விளிம்பிலிருந்து அசுரன் அதை ஏத்துக்கிட்டானா? இல்ல, யுத்தத்துக்கு தான் அறைகூவல் விடுக்கிறான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவர் ஒரு கொடியில போய் இடம் பிடித்து நற்பெயர் பெறான் அந்த அசுரன். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்திலேயே தங்கிடுறாரு முருகன். விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பிடுறாரு. சூரபத்மனை வெற்றி கொண்டதாக குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறார் முருகப்பெருமான். அந்த பெயர் தான் மருவி செந்தில்நாதர் அப்படின்னும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாகவும் சொல்றாங்க.
இந்த கோயிலோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கு. 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட 157 அடி உயரம் கொண்ட கோயிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதா அமைஞ்சிருக்கு. இது யாழ் மட்டத்திற்கு மேல 137 அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்கே 90 அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் இருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறத்துல 20 அடி அகலமும் மற்றும் 49 அடி நீளமும் கொண்டதா இருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டது. இதனை குறிக்கிறதுக்காகவே கோபுரத்தோட உச்சியில பார்த்தீங்கன்னா 9 கலசங்கள் இருக்கும். இத்திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம்ங்கிற மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் உள்ளதா பிரம்மாண்டமா இருக்கு. இந்த மண்டபத்துல மொத்தம் 124 தூண்கள் இருக்கு. இந்த 124 தூண்கள் தான் அந்த மண்டபத்தை தாங்கி நிற்கிது. கோவிலோட எதிர்ப்புறம் 2 மயில்களை நம்ம பார்க்க முடியும். அதோட நந்தி சிலையும் பார்க்க முடியும். மயில்கள் இரண்டில் முதலாவது இருப்பது இந்திரனையும், இரண்டாவது மயில் சூரபத்மனையும் குறிக்குது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனம். முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி நமக்கு அருள் செய்யறது திருக்கோயிலோட இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாம். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகருங்கிற பெயர்லையும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்ரமணிய சுவாமிங்கிற பெயர்லையும் சன்னதியில நமக்கு அருள் செய்கிறார். சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தாராம். அதனால முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புறம் சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டினது பிறகுதான் முருகருக்கு தீபாராதனை நடக்குது. இதே போல சண்முகர் சன்னதியிலும் பார்த்தோம்னா சுவாமிக்கு பின்புறத்திலேயே லிங்கம் இருக்கும். சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் தான் அமைஞ்சிருக்கு. தீபாராதனை வெளிச்சத்துல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். இது கோயிலில் எழுந்திருக்கும் பாலசுப்பிரமணியருக்கு பூஜைகளுக்கெல்லாம் பிறகு வெண்ணிற ஆடை சாத்தப்படுகிறது. மற்றொரு சன்னதியில் இருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாற்றப்படுகிறது. இங்கு உச்சிக்கால பூஜையெல்லாம் முடிஞ்சதுமே மணி ஒலிக்கும். அந்த மணி 100 கிலோ எடை கொண்ட மணி. கோயில் கோபுரத்துல 9வது அறையில வச்சிருக்காங்க அந்த 100 கிலோ எடையுள்ள மணியை. இத்திருக்கோயில்ல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், ஆலவாய் பெருமான்னு 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி அப்படிங்கிற திருப்பெயரும் இருக்கு. கோயிலோட மூலவருக்கு பின்பகுதியில பாம்பறை அப்படிங்கிற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அங்க செல்ல தனியா கட்டணமெல்லாம் வசூலிக்கப்பட்டு கட்டணம் செலுத்தினா அங்க போய் முருகர் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலான்னு சொல்றாங்க. இது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கு. திருச்செந்தூரில முருகன் சன்னதி மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமானின் தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி நமக்கு காட்சியளிக்கிறார் இல்லைங்களா? பொதுவா கோவில்களில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் தான் அமைக்கிறது வழக்கம். அதன்படி இங்க கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைக்கணும். ஆனா அங்க அமைக்க முடியாது, ஏன்னா கடல் இருக்கு. அதனால மேற்கு பகுதியில கோபுரம் கட்டியிருக்காங்க. முருகப்பெருமான் எடுக்கும் இருக்கிற இந்த மூலஸ்தானத்தோட பீடத்தை விட இந்த ராஜகோபுரம் வாசல் உயரமாக இருக்கிற காரணத்தால் இது திறக்கப்படுறதே கிடையாது. சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானையோட திருக்கல்யாணத்தை போது பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த ராஜகோபுரம் வாசலம் திறக்கப்படுது. சக்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டமுது, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் இது மாதிரியான உணவகங்கள்லாம் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக செய்கிறாங்க. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்துலையும் பூஜை செய்து வணங்குறாங்க. உச்சிக்கால பூஜைக்கு பின் ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் ஆகியெல்லாம் வச்சு மேலதாளத்தோடு எடுத்துகிட்டு போய் கடற்கரையில் கலந்து கரைத்தும் விடுறாங்க. தினமும் நடக்குது இந்த பூஜை. இந்த பூஜைக்கு கங்கா பூஜைன்னு சொல்கிறாங்க. ஆதி காலத்தில் இத்திருத்தலம் மணல் குன்றுகளால் சூழப்பட்டதாக தான் இருந்துச்சு. கால ஓட்டத்தில் மணல் குன்றுகள்லாம் சிதஞ்சு பிரகாரமாய் உருமாறிடுச்சு. இன்னும் இந்த கோயிலோட வடபகுதியில் பார்த்தீங்கன்னா மணல் மேடு மதில்களாம் காட்சி அளிக்குது. இத்திருக்கோயிலில் முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு இடதுபுறத்தில் வள்ளி குகை இருக்குது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் உள்ள சந்தன மலையில் தொட்டில்ல கட்டினா விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது மக்களோட நம்பிக்கை. இந்த கோயிலில் 24 அடி ஆழத்தில் உள்ள கிணறு இருக்குது. அந்த கிணத்தோட பேர் நாழி கிணறு. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கிணறு நீரால் நீராடி பின்னர் கடலில் குளிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. சிவபெருமானோட அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கே போதித்தாராம். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவும் முருகன் இருக்கிறதுனால மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர் முருகர்னு சொல்லலாம். இதனை உணர்த்தும் விதமாக தான் திருச்செந்தூர்ல ஆவணி மாதம் மாசி மாதம் திருவிழால மும்மூர்த்திகளோட அம்சமாக முருகப்பெருமான் நமக்கு காட்சி தராருன்னு சொல்றாங்க. சூரசம்ஹாரத்துக்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரும் ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படுகிறது. அக்கண்ணாடியில் தெரியும் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்கிறாங்க. இந்நிகழ்வினை சாயாபிஷேகம்னு சொல்றாங்க. சாயா அப்படின்னா நிழலுங்கிற பொருள் இருக்கு. போரிலிருந்து திரும்பிய முருகப்பெருமானை குளிர்விக்கணும் அப்படிங்கிறக்காக செய்கிற பூஜையை முருகப்பெருமானே கண்டு மனமகிழ்ந்து இருக்கணுங்கிறக்காகத்தான் இந்த ஐதீகம் பின்பற்றுறாங்க. இத்துடன் இனிதே நிறைவு பெற பூஜைகளோட கந்த சஷ்டி விழாவின் போது பக்தர்கள்லாம் முருகன் மீது மஞ்சள் நீர் ஊற்றியும் குளிர்விக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோயில் கொண்டதால குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இவ்விறைவனை வணங்கி பலன் பெறுகிறாங்க. ஜெயந்திநாதராய் அருள் வழங்குவதால் இங்க முருகனை வணங்குவோருக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்குங்கிறதும் ஒரு ஐதீகம். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதித்தவர்கள் இந்த ஆலயத்துல வழிபட்டா தீவினையெல்லாம் நீங்கி நல்ல பலன் பெறலான்னு சொல்றாங்க. குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் மக்கட்பேறு கிடைக்கும்னு சொல்றாங்க. வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கும் பலனை இவ்வாலயத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதும் ஐதீகம். இதை சொன்னவர் சூதம முனிவர் அப்படின்னு சொல்றாங்க.
என்றுமே மாறாத இளமையும் குன்றாத அழகையும் கொண்ட முருகனோட சிவந்த நிறத்தினால் செந்தில் என அழைக்கப்படும் செந்தில்நாதர் வண்ணமயில் ஏறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம், வேகம் மற்றும் போகத்தை வழங்குறாரு. அதிகாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நடை திறந்தே இருக்கும். திருவிழா காலங்களில் இந்த நேரம் கொஞ்சம் மாறுபடலாம்.